தனுசு அப்படின்னா என்னன்னு சொல்லி நினைக்கிறீங்க? வில், ராமர். அப்போ தனுசுல பிறக்கிறதே ஒரு அற்புதமான ஒரு ராசி. அதுல ஒரு குடுப்பனை இருந்தா மட்டும்தான் தனுசு ராசியில பிறக்க முடியும். ஏனென்றால் காலபுருஷ தத்துவம்னு சொல்லுவாங்க. மேசம் முதல் நம்ம மீனம் வரை எண்ணினால் தனுசு என்பது 9. அப்போ 1 5 9 இதுல பிறந்தாவே இதுக்கு பேரு திரிகோணம். இந்த அமைப்புல பிறக்கக்கூடியவங்க எல்லாமே ஒரு நல்ல ஒரு அமைப்பை, பூர்வீகத்தை நல்லா சம்பாரிச்சு வச்சிருப்பாங்க. அப்போ இந்த தனுசுல அதுக்கு ஒரு லாபம் உண்டா நஷ்டமும் இருக்கும் இல்லையா? அப்ப நிறைய பிரச்சனைகளும் அந்த ஒரு ராசியில தான் இருக்கு. அது இந்த வருஷம் உங்களுக்கு தீர்ந்துடும். இத்தனை வருஷமா கண்டிப்பா நீங்க யாருக்கிட்டாவது வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு பணம் கொடுத்து வச்சிருப்பீங்க. அடுத்தது யாருக்கையாவது நம்பி எனக்கு 1 போட்டால் 2 கிடைக்குன்னு ஒரு பணம் கொடுத்து வச்சிருப்பீங்க. கண்டிப்பாக அதெல்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு ரிட்டர்ன் ஆகிடும், வாங்கிடுங்க. அதுதான் ரொம்ப சேஃப். ஏன்னா இது எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு நீங்கள் முயற்சி செய்து நடந்தால் மட்டுமே ஒவ்வொரு விஷயமும் நடக்கும். இதுதான் இந்த தனுசு ராசிக்கு. ஒன்றும் இல்லை, ராமர் வில்லெடுத்து அதை எய்தால் மட்டுமே தான் அந்த அம்பு எய்யும், அது இருக்கு இல்லையா? அப்போ எத்தனை பேர் ஒரு வில்லை எடுத்தாலும் எடுக்க முடியாத ஒரு அமைப்பு தானே ராமருடைய வில்லு. அது ராமாயணத்துல பார்த்துருப்பீங்க. அப்போ ராமர் எடுத்தாதான் அது பூ போல தனக்கு வருமே ஒழிய யார் எடுத்தாலும் அது உடைஞ்சிரும். அப்போ ஒரு வில்லை வந்து தூக்கவும் முடியாது, அசைக்கவும் முடியாது, எடுத்தா உடஞ்சி. இந்த மாதிரி ஒரு அமைப்புங்கும் போது நீங்களே முயற்சி பண்ணுங்க, நீங்களே எல்லாத்துக்கும் நீங்களே போங்க, அப்பதான் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ஒரு தொழில் செஞ்சிட்டு இருக்கீங்க, நீங்களே பாருங்க, வேலையாட்களை நம்பி போகாதீங்க, அது உங்களுக்கு ஒரு நெகட்டிவான ஒரு அமைப்பை கொடுக்கும். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தகப்பன் ஸ்தானத்தை இளையவர்கள் கண்டிப்பா மதிப்பு கொடுங்க, அதுதான் உங்களை முன்னேற்றி வைக்கும். அங்க பூர்வீக சொத்து உங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்கு. இப்ப என்னன்னா, எனக்கு எங்க அப்பாவோட சொத்து கிடைக்கல, என் தாத்தாவோடைய சொத்து கிடைக்கல, எப்ப பாரு ஒரு பிரச்சனையில அங்க இருக்குன்னு சொல்லக்கூடிய அமைப்பு இந்த வருஷம் 3 கிரகங்களின் அமைப்பாக. ஏன் அப்படின்னா மெயினா உங்களுக்கு சொத்து வீடு பிரச்சனை இருக்கும். ஏன்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துல ராகு இருக்காரு. அப்போ 4ங்கிற இடத்த எனக்கு நிரந்தரமான ஒரு இடம் கிடைக்கல, நான் எப்ப பாரு அடிக்கடி வீடு மாத்திட்டு இருக்கேன், வீடு வந்து எனக்கு இங்க நிரந்தரமா இல்லை, அங்க நிரந்தரமா இல்லை, வேலைகள், அடுத்து வண்டி வாகனம் எப்பப்பா ரிப்பேர் கொடுத்துட்டே இருக்கு. கண்டிப்பா இந்த புலம்பல் உங்ககிட்ட இருக்கும். அது இந்த வருஷம் அதுல இருந்து மீண்டு எதெல்லாம் நான் பிரச்சனையா இருந்ததோ அதுக்கு நான் ஒரு தீர்வு கொடுக்கணும், அதுக்கு ஒரு நிரந்தரத்தை கொடுக்கணும் என்பதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்குவீங்க. அதுலயும் குரு பெயர்ச்சி நடந்தா உங்களுக்கு கண்டிப்பா உங்க கைக்கு அது வந்து சேர்ந்துடும். இதைய நீங்க ஃபாலோ பண்றதுக்கு சித்தர் வழிபாடு ரொம்ப முக்கியம். நீங்க வந்து சித்தர் கோயிலுக்கு போங்க, எங்க சித்தர் இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஒரு சித்தர் கோயிலுக்கு போங்க. திருப்பதி இருக்கக்கூடிய கொங்கண சித்தரை வழிபடுங்க. ஏன்னா உங்களுடைய புலம்பல் என்னன்னா, என் பொண்ணுக்கு எனக்கு வந்து ஒரு நகை போட்டு கட்டி கொடுக்க முடியல, எல்லாம் இருக்கு, ஆனா வந்து என்னால் அதை செயல்படுத்த முடியலங்கும் போது கொங்கண சித்தர் மட்டும்தான் தொட்டதெல்லாம் பொண்ணாகணுங்கிறதுக்காக அவர் வந்து தவம் இருந்தார். அவர் வந்து காங்கேயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மலையில தான் அவர் வந்து ஃபஸ்ட்டு தவம் இருந்தார். திருப்பதியில் அவர் சமாதியாக இருக்கார். அப்போ இந்த ரெண்டு இடத்துக்குமே நல்ல ஒரு அற்புத பலன் இருக்குது. ஆனால் திருப்பதிக்கு போகும்போது அவர் ஜெயிச்சுட்டு தான் அங்கே போனார். அவர் தொட்டதெல்லாம் பொன்னாகிறதுக்கு தான் போனார். அதனால தான் திருப்பதியில் யார் போனாலும் பொன் பொருளை கொட்டுறீங்க, அங்கே அவ்வளோ ஒரு செல்வங்கள் சேர்ந்துக்கிட்டே இருக்குது. இதை வந்து ஒரு மக்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அப்போ அங்கே போயிட்டு வந்தால் ஒரு மாற்றம் இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதற்கு காரணம் இதுதான். அப்போ அந்த வழிபாடை நீங்கள் வச்சுக்கோங்க. மெயின் 9ஆம் இடம்னா குலதெய்வம். குலதெய்வமும் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தையும் வழிபட்டால் மட்டுமே உங்களுக்கு பலன் அளிக்கும். போய் எங்கெங்கேயோ கோயிலை தேடாதீங்க. இந்த தெய்வங்களை வழிபட்டு ஒரு இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு அற்புத பலனை கொடுக்கும். நீங்கள் நவதானியத்தை மாதம் ஒரு முறை உங்களுடைய நட்சத்திரங்கள் வரும் அன்னைக்கு, இல்லை திதி, நட்சத்திரம், கரணம், இது ஏதாவது ஒரு நாளை நீங்கள் தேர்ந்தெடுத்து ஒரு 3 மணி நேரம் நவதானியத்தை ஊற வைத்து அந்த தானியத்துடைய தண்ணியை நீங்கள் குளிச்சுக்கோங்க. உங்களுடைய உடம்புல குளிச்சுக்கோங்க. நவகிரக தோஷம் நிவர்த்தி. அந்த தானியத்தை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொண்டு போய் மாட்டுக்கு போட்டுவாங்க. அற்புத பலன், உங்களுக்கு செல்வ செழிப்பு உண்டாகும்.